அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து சென்னை சிட்டி கேங்ஸ்டர். இந்த படத்தில் வைபவ், அஞ்சலி, ஆனந்தராஜ், மொட்டை ராஜேந்திரன், கிங்ஸ்லி, இளவரசு, லிவிங்ஸ்டன் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே இருக்குது. இந்த படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா, பேங்கில், நகைக்கடையில், இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர் வீட்டில் கொள்ளையடிக்க போகிற மாதிரி கதை. ஆனால் அவங்க பல இடங்களுக்கு கொள்ளையடிக்க போகிறாங்க. ஆனால் எங்கேயும் கொள்ளையடிச்சிட்டு பணத்தோட திரும்பி வரல, அடி வாங்கிட்டு அசிங்கப்பட்டு தான் திரும்பி வராங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? வேண்டாம் வெறுப்பாக புள்ள பற்று காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி இருக்குது. படத்தோட ஆடியோ லாஞ்சில் பேசும்போது சொன்னாங்க, இந்த படம் வந்து முழு நீள நகைச்சுவை திரைப்படம். படம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போனால் கூட வீட்டில் போய் கூட நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. படத்தில் உட்காந்துக்கிட்டு அங்கே காமெடின்னு சொல்லி ஒரு கர்மத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. சீட்டில் உட்கார்ற ஒருத்தவங்க கூட சிரிப்பு வர மாட்டேங்குது. அவன் நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணுறாங்க, ஏய் எங்களை நம்பி உள்ளே வந்துட்டல, முடிஞ்சா நீ சிரிச்சு பாடுறா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதில் காமெடி பண்ணி வச்சுருக்காங்க. காமெடி ஸ்கிரிப்டை கூட டயலாகாக படிக்கிறாங்க. எப்படிங்க சிரிப்பு வரும் சொல்லுங்கள்? அரைச்ச மாவு இது, அரைச்ச மாவு இல்லை, அரைச்சி புளிச்ச மாவு இது. எத்தனையோ படங்கள் நம்ம அந்த மாதிரி பார்த்துட்டோம். ஆனால் இவ்வளோ பேர் இருந்தோம், யாரால் ஒருத்தங்களால் கூட நம்மளை சிரிக்க வைக்க முடியல. படம் பார்க்க போகிற நிறைய பேர் வெளியே வெயில் அடிக்குது, 200 கர்மத்தை கொடுத்து உள்ளே வந்துட்டோம், வெளியே போனாலும் அது லாஸு, அதனால் உள்ளே உட்காந்து தொலைப்போம் அப்படின்னு தான் உட்காந்தாங்க. பல பேர் மொபைல் தான் நோண்டிக்கிட்டு இருந்தாங்க, யாரும் படத்தை பார்க்கல. என்ன இன்றைக்கி நிறைய படக்குழு சொல்கிறாங்க, நல்ல படம் எடுத்தோம் ஓடலை, நல்ல படம் எடுத்தோம் ஓடலை அப்படின்றாங்க. நல்ல படம் எடுத்தால் ஓடுங்க. இந்த மாதிரி ஆடியன்ஸை உட்கார்ந்த வச்சு கழுத்த இருக்கிற படத்தை எடுத்தால் எப்படி ஓடும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த படத்தில் எங்கேயாவது நீங்கள் படம் எடுத்து முடிச்சுட்டு படக்குழு உட்காந்து போட்டு பார்த்துருப்பீங்க. உங்கள் கூட நிறைய பேர் 10-20 பேர் படம் பார்த்துருப்பாங்க. படம் பார்த்துட்டு யாராவது இந்த படம் நல்லா இருக்குது, சிரிப்பாக இருக்குது, காமெடியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எங்கள் படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு வர்றாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த படத்தில் எந்த இடத்துலையும் சிரிப்பு வரல. நீங்களே சிரிச்சிருக்க மாட்டீங்க. படத்தை எடுத்து வச்சுட்டு நீங்களே கூட எங்கேயுமே சிரிச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அதில் சிரிப்பு ஒரு கர்மமும் இல்லை, டயலாக் ரைட்டிங்கும் இல்லை. இதில் வேறு இந்த படத்தோட கதையை டைரக்டர் வந்து 8 வருஷமாக கையில் வச்சுட்டு தெரு தெருவாக சுற்றினாராம். இந்த மாதிரி கதையை வச்சுட்டு 8 வருஷம் இல்லை, 80 வருஷம் சுற்றினா கூட ஒரு படம் பண்ண வர மாட்டான். என்ன இந்த பிடிசி யூனிவர்சல் அப்படின்றவங்க கம்பெனி வந்து புதுசாக வந்திருக்காங்க. வந்தவங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி திரைக்கதையை அமைச்சு நல்ல நடிகர்களை போட்டு சிரிக்க வைக்கிற மாதிரி காமெடியை கொடுத்தா படம் ஓடும். நாங்கள் வந்துட்டோம், எங்கிட்ட காசு இருக்குது அப்படின்றதுக்காக இருக்கிற நடிகரை பூரா ஒன்றா போட்டு இன்னைக்கு சிரிப்பாக சிரிக்குது ஊரே, இந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. தயவு செய்து அடுத்த படமாவது நல்ல படமாக கொடுங்க. உங்கள் மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு. டிமாண்டி காலனி 2ன்னு ஒரு படம் கொடுத்தீங்க, அது நீங்கள் தயாரிக்கலை, வாங்கி தான் நீங்கள் வெளியிட்டீங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹிட்டு, நல்ல காமெடி படம், எல்லாரும் உட்காந்து குடும்பத்தோடு ரசிக்கக்கூடிய அளவுக்கு படமாக இருந்துச்சு. ஆனால் இந்த படம் படு மொக்க படங்க. இந்த ஏன்டா அதில் உட்காந்தோன்னா இப்போ தலைவலியே வந்துருச்சுங்க. அவ்வளோ கடுப்பாக யாரும் நடிக்கலை, வைபவும் நடிக்கலை, லிவிங்ஸ்டன் நடிக்கலை, இளவரசன் நடிக்கலை, ஆனந்தராஜன் நடிக்கலை, மொட்டராஜன் நடிக்கலை. அவங்க பண்ணுறது தான் காமெடின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
சொல்லுங்கள். நாங்கள் என்ன பைத்தியக்காரங்களா? ஆ, இன்னும் தமிழ் ஆடியன்ஸை முட்டாளாவே நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் ஒரு கதையை அடுத்த சீன் போக முன்னாடி ஆடியன்ஸ் உட்காந்து சொல்கிறான், இப்போ பாரேன் இப்போ பாரேன் கரண்ட் ஷாக் அடிக்கும்ன்றான், அடிக்குது. எல்லாமே பழைய புளிச்சு போன காமெடிங்க. எல்லா படத்துலையும் வந்த காமெடி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இந்த பான்ராக் சீன்லாம் உருவனம்லாம் ஏற்கனவே விவேக் பண்ணிட்டாரு. என்ன அந்த கவிதை புக்கெல்லாம் வந்து கோடம்பாக்கம் கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற சீன்லாம் வந்து ஏற்கனவே பல படங்களில் வந்துருச்சு. இந்த மாதிரி ஆடியன்ஸை நோவடிக்காதீங்க. உங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க நோவடிக்காதீங்க. நல்ல கதையை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திரைக்கதை அமைச்சு நான் ஒழுங்காக படத்தை எடுங்க. ஒரு புதக்குழியை தோண்டி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே கேமரா வச்சுக்கிட்டு இங்கே இப்போ புதையல் எடுக்க போகிறாங்க, இங்கே பேங்கை கொள்ளையடிக்க போகிறாங்கன்னா பேங்கில் அவ்வளோ கேனத்தனமாக இருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டரு பாதாள சாக்கடை நோண்டி வந்து பேங்கில் கொள்ளையடிக்க வரைக்கும் அவனுக்கு தெரியாமலா இருக்குது? அவ்வளோ பைத்தியக்காரனாக இருக்காங்க. தயவு செய்து சொல்கிறேன், நல்ல படமாக எடுத்துகிட்டு நீங்கள் ஓடலைன்னா சொல்லுங்கள், பரவாயில்ல. இந்த மாதிரி படத்தை எடுத்துகிட்டு ஓடலை ஓடலை ஓடலைன்னா லவாதிபுரம் கத்தாதீங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க.